சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று பிக்ஷுவின் காதல் அத்தியாயம் பதிமூன்று ராஜோபசாரம் பாதாபி சக்கரவர்த்தி காஞ்சிக்கு விஜயம் செய்ததிலிருந்து ஏழு தினங்கள் ஒரே திருவிழா கொண்டாட்டமாக இருந்தது ஒவ்வொரு நாளும் நகரின் ஒவ்வொரு பகுதிக்கு இரண்டு சக்கரவர்த்திகளும் விஜயம் செய்தார்கள் தினம் ஒரு கோவிலுக்கு சென்றார்கள் ஒரு நாள் காஞ்சியின் எல்லாம் பார்வையிட்டார்கள் ஒரு நாள் சிற்பக்கலை மண்டபங்களையும் சித்திர சாலைகளையும் பார்த்தார்கள் ஒரு நாள் பௌத்த விகாரங்களுக்கும் இன்னொரு தினம் ஜைனர்களின் கோவில்களுக்கும் சென்றார்கள் ஒரு நாள் இரு சக்கரவர்த்திகளும் பட்டத்து யானை மீது அம்பாரியில் அமர்ந்து நகர் முழுவதும் பவனி வந்தார்கள் பழக பழக இரண்டு சக்கரவர்த்திகளுக்குள்ளும் சிநேகம் முதிர்ந்து வந்ததாக தோன்றியது இந்த சிநேகத்தின் பயனாக வருங்காலத்தில் இரண்டு சாம்ராஜ்யங்களும் பெருநன்மை அடையப் போகின்றன என்று மகேந்திர பல்லவர் எதிர்பார்த்ததுடன் அதை புலிகை செய்திடமும் தெரியப்படுத்தினார் தமக்கு சமண மதத்தினிடமோ புத்த சமயத்தினிடமோ எல்லளவும் துவேஷம் கிடையாதென்றும் சைவ சமயமானது மற்ற எல்லா சமயங்களையும் சமநோக்குடன் பார்க்க இடம் தருகிறது என்றும் அதனால்தான் தாம் சைவ சமயத்தை சார்ந்ததாகவும் சமணர்களும் பௌத்தர்களும் அனாவசியமான விரோத பாவம் தம் பேரில் கொண்டிருப்பதாகவும் மகேந்திர பல்லவர் கூறினார் புலிகேசி தமக்கும் தீவிர மத மத துவேஷமோ கிடையாதென்றும் ராஜய காரணங்களை முன்னிட்டே சமண முனிவர்களுக்கு அதிகமாக இடம் கொடுத்து வந்ததாகவும் தெரிவித்தார் சமய போதனையில் ஈடுபட்ட குருமார்கள் ராஜய விஷயங்களில் தலையிடவே கூடாதென்றும் தலையிடுவதால் அவர்களுக்கும் சமயத்துக்கும் ஏன் நாட்டுக்குமே தீமைதான் என்றும் மகேந்திரர் கூறினார் அதை வாதாபி சக்கரவர்த்தியும் ஒப்புக்கொண்டார் மகேந்திர பல்லவர் உண்மையான சமய பெருமானுடைய வாழ்க்கை உதாரணத்தை எடுத்துக்காட்டினார் அந்த மகானை தாம் பார்க்க முடியுமா என்று புலிகேசி கேட்டதற்கு யுத்த குழப்பங்களின் பொழுது அந்த பெரியவர் இங்கே இருக்க வேண்டாம் என்று நானே அவரை தீர்த்த யாத்திரைக்கு அனுப்பிவிட்டேன் இப்போது எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை என்று மகேந்திரர் தெரிவித்தார் புலிகேசி அப்போது பல்லவ நாட்டு மகா சிற்பியை கூட நான் பார்க்க முடியாதோ என்று கேட்க மகேந்திர பல்லவர் யாரை சொல்கிறீர்கள் என்று கேட்டார் ஆயனர் என்பவரைத்தான் என்றார் புலிகேசி அவரை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் என்று மிக்க வியப்புடன் கேட்டார் மகேந்திர பல்லவர் காட்டின் மத்தியில் உள்ள சிற்ப வீட்டை ஒரு நாள் நான் பார்த்தேன் அதனுள் உயிருள்ள பிராணி எதுவும் இல்லை ஆனால் உயிர் சிலைகள் பல இருந்தன அதிலும் வெகு வெகு அற்புதமான நடன சிலைகள் பல இருந்தன அப்புறம் விசாரித்தேன் அந்த வீட்டில் ஆயனர் என்னும் மகா சிற்பியும் நாட்டிய கலையில் வல்ல அவருடைய மகளும் வசித்ததாகவும் கோட்டை முற்றுகை காரணமாக அவர்கள் எங்கேயோ போய்விட்டதாகவும் தெரிந்தது அவர்கள் தற்போது இருக்கும் இடம் கூட தங்களுக்கு தெரியாதோ என்று வாதாபி சக்கரவர்த்தி கேட்டார் அவர்கள் இருக்குமிடமும் தெரியும் அவர்களை அழைத்து வர ஆளும் அனுப்பியிருக்கிறேன் நாளை கூடும் மகாசபைக்கு அவர்கள் வந்தாலும் வருவார்கள் என்றார் காஞ்சி சக்கரவர்த்தி அதைக் கேட்ட புலிகேசி மிக்க உற்சாகம் அடைந்தவராக காணப்பட்டார் வாதாபி சக்கரவர்த்தி காஞ்சி நகருக்குள் பிரவேசித்த எட்டாம் நாள் அவருக்கு பிரிவு உபசாரம் நடத்துவதற்காக காஞ்சியின் பிரதான சபா மண்டபத்தில் பெரிய சபை கூடியது அந்த மகாசபையில் பல்லவ சாம்ராஜ்யத்தின் மந்திரிகள் அமைச்சர்கள் தளபதிகள் மண்டல தலைவர்கள் கோட்ட தலைவர்கள் நகர தலைவர்கள் வர்த்தக செல்வர்கள் முதலியோர் வீற்றிருந்தனர் இன்னும் சைவ வைஷ்ணவ சமய குருமார்கள் வடமொழி வித்வான்கள் தமிழ்மொழி புலவர்கள் இரு பாஷைகளிலும் கவிப்பாடு தெரிந்தவர்கள் சங்கீத வித்வான்கள் சிற்பிகள் சித்திரக்காரர்கள் முதலியோரும் வரிசை கிரமமாக விற்றிருந்தார்கள் மேலே கூறப்பட்ட கூட்டத்தாருக்குள் பிரமுகர்கள் வாதாபி சக்கரவர்த்திக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார்கள் வடமொழி தென்மொழி ஆகிய இரு மொழிகளிலும் வல்ல புலவர்கள் அந்த மகத்தான சந்தர்ப்பத்திற்கேற்ற கவிதைகளை புனைந்து பாடினார்கள் இரண்டு சக்கரவர்த்திகளில் எவரையும் தாழ்த்தாமலும் ஒருவரையும் அதிகமாக உயர்த்தாமலும் சமமான புகழுரைகளை நிறைத்து புலவர்கள் பாடிய கவிகள் அவர்களுடைய கவி காட்டிலும் அவர்களுடைய லௌகீக ஞானத்துக்கே சிறந்த உதாரணங்களாக இருந்தன பிறகு சாம்ராஜ்யத்தின் சங்கீத வித்வான்கள் தங்களுடைய வித்துவத்தை காட்டினார்கள் மகேந்திர பல்லவரால் புதிதாக அமைக்கப்பட்ட ஏழு நரம்புகள் உடைய பரிவாத்தினி என்னும் வீணையை புலிகேசி பரிசீலனை செய்து மிகவும் மகிழ்ந்தார் இவ்வாறு நேரம் போய்கொண்டே இருந்தது ஆனாலும் மகேந்திர பல்லவர் வாதாபி சக்கரவர்த்தி இருவருமே கொஞ்சம் மன அமைதியின்றி பரபரப்புள்ளவர்களாக காணப்பட்டார்கள் மகேந்திர பல்லவரின் கண்கள் அடிக்கடி சபாமண்டபத்தின் வெளிவாசற்புறத்தை நோக்கி கொண்டிருந்தன கடைசியாக அவர் உற்சாகமான குரலில் அதோ வந்துவிட்டார்கள் என்று கூறியபோது பக்கத்திலிருந்த வாதாபி சக்கரவர்த்தி யார் ஆயனரும் அவர் மகளுந்தானே என்று வினவினார் அப்போது உண்மையாகவே அந்த சபா மண்டபத்தின் வெளிவாசல் வழியாக ஆயனரும் சிவகாமியும் உள்ளே பிரவேசித்துக் கொண்டிருந்தார்கள் வாசல்படியை தாண்டும் போது சிவகாமியின் கால் வாசல்படியில் இடறிற்று ஆஹா இது என்ன அபசகுணம் என்று எண்ணமிட்டு கொண்டே சிவகாமி மானின் நடைபெற்ற மயிலை போல சபா மண்டபத்துக்குள் பிரவேசித்தாள்